அனைவருக்கும் வணக்கம். akilakaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்ஐசியோட மார்ச் இயர் எண்டிங் வருது. மக்களே, நீங்கள் அனைவரும் பென்ஷன் பிளானை எடுத்துக்கோங்க. பிறந்த குழந்தையிலிருந்து 55 வயசு வரைக்கும் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு இந்த மாதம் போடுங்க. உங்கள் குழந்தையோட பிறந்த நாளுக்கு, கல்யாண நாளா, பிறந்த நாளா, அந்த மாதிரி எந்த நாளுக்கு உங்களுக்கு வேணுமோ, பொங்கல், தீபாவளி, உங்கள் குழந்தைங்களுக்கு வருஷம் வருஷம் சீர் வருஷம் பண்ணணுமா, அழகாக நீங்கள் அந்த தேதிக்கு அந்த பணத்தை அவங்க கைக்கு வர மாதிரி பண்ணலாம். காலங்காலத்துக்கும் வருஷம் ஒரு 50,000 வேணும், என் குழந்தை வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே இருக்கும். மினிமம் நம்ம பணம் கட்டுற பீரியட் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துலேருந்து 6, 7, 8, 10, 15 வருஷத்துலையும் கட்டலாம். ஒரே சிங்கிள் பிரிமியமாகவும் கட்டிடலாம். சிங்கிள் பிரிமியமாக கட்டிட்டு வாழ்க்கை பூரா அந்த குழந்தை பணம் வாங்குற மாதிரி அப்படியெல்லாம் அருமையான அழகான பென்ஷன் ஸ்கீம் இருக்குது. தயவுசெய்து இந்த பென்ஷன் ஸ்கீம் இந்த மார்ச்சில் எடுத்திங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நாங்கள் பேக்கில் போட்டு தர முடியும். பொங்கல்னா பொங்கல் டேட்டு போட்டு தரது, தீபாவளி, பிறந்த நாள், உங்கள் கல்யாண நாள், இந்த மாதிரி உங்களோட நினைவு நாட்கள் என்னென்ன அந்த நாளைக்கு உங்களுக்கு பணம் வர மாதிரி பண்ணித்தர முடியும். இதே பார்த்தீங்கன்னா மாதம் பென்ஷன் 1000 ரூபாயிலிருந்து இருக்குது. ஏழைங்களுக்கும் தகுந்த மாதிரி இருக்குது. ஏழைங்க போடலாம். மாதம் 1000 ரூபா பென்ஷன் வேணுமா, 2000 வேணுமா, மாதம் 10,000 வேணுமா, நீங்கள் எத்தனை வீடு வாங்கினாலும் இதுக்கு இணையாகாது. உங்கள் குழந்தைக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இந்த எல்ஐசியில் ஒரு சொத்து வாங்கி கொடுக்குறீங்க. இதை போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தை மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ, மாதம் உங்கள் குழந்தை மாதம் 50,000 வேணும் வாங்கணுமா, மாதம் 10,000 வேணுமா, பென்ஷனாக அது வாங்கிட்டு இருக்கும். உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க காலங்காலத்துக்கு. வீடு வாங்கி கொடுத்தா கூட அது பராமரிப்பு வேலையெல்லாம் இருக்கும். 10 நாளைக்கு குடியிருப்பாங்க, காலி பண்ணுவாங்க, அதை இவங்க போய் பண்ணணும், அதுக்கு வரி கட்டணும், வருஷம் வருஷம் வீட்டு வரி கட்டணும், இத்தனை பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பென்ஷன் ஸ்கீம் உங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நீங்களும் எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கே இல்லை, உங்களுக்கும் வேணும். ஒரு 20 வயசுலேருந்து உங்களுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா 30 வயசுலேருந்து அழகாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கலாம். 18 வயசுக்கு மேலே யாருக்கு வேணால் பென்ஷன் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. 100 வயசு வரைக்கும் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். மெச்சூரிட்டின்னு ஒரு பல்க் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட வாரிசுங்களுக்கு போகும். உங்கள் பேரில் எடுத்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு பின்னாடி காலத்தில் அந்த பணத்தை வந்து உங்கள் வாரிசு கொடுத்துருவாங்க. அதனால் இந்த மாதம் தயவுசெய்து எல்லாருமே பென்ஷன் ஸ்கீம் எடுங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு உங்கள் குழந்தையோட படிப்புக்கு வேணுமா, காலேஜுக்கு வேணுமா, கரெக்டாக இன்னைக்கு 10 வருஷம் கட்டிக்கிறேன், என் குழந்தை இப்போ தான் 2வது படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த 10th +2 முடிச்சுட்டு டிகிரி பண்ணும்போது வருஷம் வருஷம் உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். டாக்டர் படிக்கணுமா, இன்ஜினியர் படிக்கணுமா, என் குழந்தை இவ்வளோ வாங்கணும், நீங்கள் எவ்வளோ வாங்கணும்னு நினைக்கிறீங்க அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்குற ஒன்றே ஒன்று எல்ஐசி தாங்க. எல்ஐசி ஆரம்பித்து இன்றைக்கி இத்தனை வருஷம், 70 வருஷத்துக்கு பக்கம் ஆகுது. அதனால் நீங்கள் எல்லாரும் பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். பென்ஷன் ஸ்கீம் எல்லாருமே எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். டவுட் இருந்தால் என்னை முழுசாக கேளுங்க, நான் உங்களுக்கு அதை விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் போடணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லாத்து பேர்லேயும் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்கணுங்க. பிறந்த குழந்தையிலிருந்து 55 60 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் பேர்லேயும் பாலிசின்னு ஒன்று இருக்கணும். ஏன்னா யாருக்கு என்ன நிலமை வரும்னு தெரியாது. இன்றைக்கி டிவி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க, எப்போ ஓப்பன் பண்ணாலும் இங்கே 4 பேர் இப்படி செத்தாங்க அப்படி செத்தாங்க, இந்த நிகழ்ச்சியே தான் நம்ம காதுக்கு வருது. ஆனால் அதில் இறந்தவங்களோட கணக்கு எடுத்து பார்க்கும்போது 100க்கு 1% பேர் கூட இன்சூரன்ஸ் போட்டவங்க இல்லை, எல்லாரும் போடாதவங்க தான். ஒரு நல்லது கெட்டதுங்கிற வர கெட்டது நடக்கிற வீட்டில் போய் கேட்டிங்கன்னா எல்லாரும் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்க தெரியுது. ஆனால் விழிப்புணர்வோடு நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு யாருக்கும் தெரியல. உயிரே இல்லாத வண்டிக்கு இன்சூரன்ஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியுது. ஏன்னா இன்சூரன்ஸ் பண்ணலைன்னா வண்டியை பிடிச்சிக்குவாங்க, சட்டப்படி பிடிப்பாங்கன்னு ஒரு பயத்துக்காக தான் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க வண்டிக்கு. உயிர் இல்லாத வண்டிக்கு என்ன சேதாரம் ஆனிச்சுனாலும் அந்த வண்டிக்கு பதிலாக புது வண்டி நமக்கு கிடைக்குது, சேதாரத்துக்கு உண்டான நஷ்ட ஈடு கிடைக்குது. ஆனால் விலை மதிப்பில்லாத நம்மளோட உயிருக்கு நம்ம என்ன இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்னு நினச்சி பாருங்க. நம்ம குழந்தைங்க நம்மளையே நம்பியிருக்காங்க. நாம் இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு யார் இருக்காங்க? இல்லை நமக்கு தான் யார் இருக்காங்க? குழந்தைங்களாம் பெருசாக்கிறீங்க, உங்களுக்கு யார் இருக்காங்க? இன்சூரன்ஸுங்கிறது அவ்வளோ முக்கியமான கடமைங்க. தயவு செய்து அதை எல்லாரும் எடுத்து பயனடைங்க. என்ன டவுட்னாலும் என்னை கேளுங்க. மக்களுக்கு நிறைய தெரியாமல் இருக்கிறது தான் ஒரே ஒரு காரணம். ஒரு டியூ தான் நீங்கள் எங்கள்கிட்ட எங்களை வந்து ஏஜென்ட்டை எதிர்பார்த்து நீங்கள் போடணும். அடுத்த டியூவில் நீங்கள் டைரெக்டாக போடலாம். தமிழ்நாடு முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊருக்கு அந்த இன்சூரன்ஸ் அப்படியே மாற்றிக்கலாம். எல்லா ஊர்லேயும் உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கும். எங்கே வேணால் நீங்கள் இல்லை, உங்கள் செல்லுலேயே இப்போ ஆன்லைனில் கட்டுற மாதிரிலாம் வந்துருச்சுங்க. ஒரு தடவை தாங்க ஏஜென்ட் தேவை, அதுக்கப்புறம் தேவையில்லை, நீங்களே பண்ணலாம். அதனால் எல்லோரும் இன்சூரன்ஸ் எடுத்து பொருளாதாரத்தில் மேன்மை அடையணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.